ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவதானிய மாவில் எப்படி நம்ம குழி பணியாரம் செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: நவதானிய மாவு வீட்டிலே ரெடி பண்ணது, கொஞ்சம் உப்பு, சர்க்கரை. இனிப்பு பணியாரம் தான் நான் செய்ய போகிறேன். மாவை மிக்ஸ் பண்ணி ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம புளிக்க வச்சிடணும். புளிக்க வைக்கும் போது தான் அந்த புளிப்பு சுவையோட மாவும் அந்த புளிப்பும் சேர்ந்து நமக்கு வந்து குழி பணியாரம் நல்லா புஷ்ஷுன்னு அழகாக ரவுண்டாக உருண்டையாக வரும். இப்போ நான் இது மாதிரி ரெடி பண்ணிட்டேன். இதில் வந்து மாவு ரெண்டு டம்ளரு, முக்கால் டம்ளர் தண்ணி, அரை ஸ்பூன் உப்பு. உங்கள் இனிப்புக்கேற்ப நீங்கள் வந்து வெல்லமும் போட்டுக்கலாம், ஜீனியும் போட்டுக்கலாம். நான் அன்றைக்கி ஜீனி போட்டு செய்ய போகிறேன். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாணலை பற்ற வச்சு குழி பணியார சட்டியை வச்சாச்சு. வாங்க பார்க்கலாம். நல்லா ஊற்றுற கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கணும். கல் சூடானதும் நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நல்லெண்ணெயும் சூடாயிடுச்சு. இப்போ வாங்க ஊற்றலாம்.
Take me back to that time. One good friend was in my life. California seems so far away from me, from me, from me.
இப்போ ஊற்றி வச்சுருக்கோம். சிம்மில் வச்சு செய்யும்போது தான் அடி பிடிக்காமல் இருக்கும். ஏன்னா இனிப்பு அப்படிங்கும்போது அடி பிடிக்கும். இதை பொறுமையாக இப்படி பெருக்கி விடணும். ஏன்னா இனிப்பு அப்படிங்கிறதுனால நமக்கு அடி பிடிக்கும். கொஞ்சம் பொறுமை தேவை இதுக்கு செய்யும்போது. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து தனியாக பரிமாறிட வேண்டியதான். சுவையான நவதானிய இனிப்பு பணியாரம் ரெடி. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். சாஃப்ட்னஸ்க்காக ஒரு முட்டை ஊற்றிக்கலாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, thank you viewers. என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.